ஏ குட்டியம்மா, அக்கா தங்கச்சி பலூன் மக இங்கிட்டு ஒரு கருவாச்சி மலை அங்கேயும் மேயத்தான் போக போகிறீங்க. இங்கேயும் ஒரு அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இங்கிட்டு தனியாக ரெண்டு அரைச்சிக்கிட்டே ஸ்கைபால் மலை என்ன மண்டே மண்டே ஆடிது. என்ன என்ன அங்கே போய் மேய மாட்டீங்களா? விரதம் மேய போகிறீங்களா இன்றைக்கி? என்ன காலையில் மட்டும் தின்னுட்டு இங்கே ஒருத்தி வேடிக்கை பார்த்துக்க ரெண்டு சொல்லியே வாலாட்டு வாலாட்டு டிங்கி டிங்கிந்தா வாலாட்டு. அந்த வாரட்ட சொல்லி சேட்டா எங்கே வெல்ல மாட்டேன், உன் ஃப்ரெண்டே சேர மாட்டானா அவன் கூட. ஆ நீ என்ன திங்கலையா? இல்லை தின்ட்டு கிளம்பிட்டா அண்ணா அடுத்து சுட்டா போய் பாடுப்பியா, ரெஸ்ட் எடுப்பியா? எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி கிளைமேட்டு செம்மையாக இருக்குங்க, வெயில் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போம். நேற்று கூட அவ்வளவு மழை பெய்யலைங்க, இன்றைக்கி கொஞ்சம் மழை சாரம் விழுந்தா விழுகலாம். நேற்று மழை பாதியில் நின்றுச்சு. வர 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 இந்த இடம் ஃபுல்லாக நல்லா பொத்திருச்சுங்க. உள்ளே ஒரே ஒரு இருட்டாக இருக்கும். ஒரு பகல் 10 மணிக்கு என்னமோ நைட்டு 7 மணி எனக்கா ஒரே இருட்டாயிடுச்சு பார்த்தியா. இன்றைக்கி நம்ம கேங்கில் ஒருத்தன் குறைவாக இருப்பான். அது யாருன்னா நம்ம கெடாதாங்க. ஏன்னா வர வழியில் நேற்று ஒரு பக்கத்து வீட்டு ஆடை ஒன்று விரட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னேன். இன்றைக்கி அந்த ஆடு விரட்டுது போல் அங்கேயே நின்றுக்கிட்டே கலத்தி வந்த பாதியில். சரி இன்றைக்கி வரமாட்டேன் எப்படி வந்துட்டு அங்கே நிப்பாட்டியாச்சு. ஆனால் வீட்டிலேயே கட்டி போட்டாச்சுங்க. அவனுக்கு புல் இருக்குது, பிரச்சனை இல்லை. இருந்து அங்கே வந்து மேய்ச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் பார்த்தேன். அவன் நேற்று இருந்து வேட்டுக்கு மலைக்கு வேகமாக ஓடினாங்க. ஓடி போய் நம்ம வீட்டுக்கு நகரேன். நான் கெடா காணண்ட எங்கெங்கே அலைஞ்சிக்கிருக்கேன். வீட்டில் எல்லாரும் வந்துருச்சு. குட்டி இந்த கச்சா மாலை கூட எல்லாம் வந்துட்டாளுங்க. கெடாவை காண வகரேன் அவங்க கூட்டத்துக்கு போய் நின்றுருக்கு. அப்புறம் போய் ஆடு விரட்டிட்டு அப்புறம் பிடிச்சி இழுத்துக்கு வந்தேன். அதனால் வரமாட்டேன், அமாவாசை வரப்போகுது, அதனால் அவனை கட்டுப்படுத்த முடியாது. அமாவாசை அன்னைக்கு அந்த 3 நாள் கொன்றுவேன் நான். ஓமிச்சே என்ன நெத்து வேணுமா? ஓமிச்சே இங்கே நெத்து இல்லை, இலை தான் இருக்க. ஒரு டைனோசரை போரு ஆத்தாரி ஆத்தா டெம்பராக நிற்கிதே டைனோசர் பாரு. இங்கிட்டு போய் அவன் மேலே இருக்க நம்ம கருவச்சி பாரு. நானே ஏறி நின்றுக்கிறேன். டைனோசர் பார்த்தா ஒரு முட்டு முட்டு வா அங்கிட்டு அவன் வகுத்துல வச்சு நிற்கிறேன். நல்லா தட்டிவிட போகிறாரே. ஏ ஆத்தா எத்தனை பேர் டைனோசர் மேலே எத்தனை பேர் இறங்கிட்டா போங்கடி, நீங்களும் ஒரு நிம்மதியாக தீயோட மாட்டேன்றாங்க. Balloon boys what are doing? உனக்கு இருந்துருக்கீங்களாக்கா? ஆ பலூன் பாய்ஸு பலூன் பாய்ஸ் காலங்காத்தால நம்ம டைனோசர்கிட்ட முட்டுவாங்கண்ணா. பலூனா நல்லா வேறு, ரொம்ப முட்டலை வேறு, வகுத்தில் முட்டலை எல்லாம் நல்லா டைனோசருக்கு மட்டும் தாங்க எட்டும், நம்ம கெடா கெட்டும். மற்றபடி சின்ன மாட்டுக்கெல்லாம் எத்தாது. நல்லா கொடி என்ன பத்து வளரணும், வளரவே மாட்டேன்டுது. என்ன தெரியல, இம்புட்டு மழை பெஞ்சு வளரவே மாட்டேன்டுதே. யாருக்காவது பிடிங்கி கொடுக்கணும், யாரு கொடுக்க? வாடி இந்தா ஸ்கைபால் மலை இந்தா வாடி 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 நம்பி வாடி இந்தா. நீ ஒன்று ஒன்று தின்னுட்டு நம்ம பெரியவ தின்னு, நீ ஒன்று தின்னு. டைனோசர் டைனோசர் உனக்கு வேணுமா? என்ன உமிச்சி உனக்கு நாட்டுக்காரில் இலை தானே வேணும். அந்த உனக்கு இந்த தென்னாடு மலை இங்கே வாடி இந்தா இந்தா. இங்கே ஒரு கன்னி குட்டி எல்லாம் வந்துட்டாங்க. இந்தா சின்ன வளர்ச்சியை இரு வளர்ச்சி வரேன். இந்தா இந்தா இந்த அப்படியே நல்ல இலை, ஆனால் முள் பதமாக இருக்குது. அப்படியா இந்தா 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 வந்துட்டாங்க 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 போண்டியா ஓடியா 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 இந்தா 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 வாடா முழி வேணாமா உனக்கு? வாடா தின்றாங்க வர்றா. நல்ல இலைடா. என்ன டைனோசர்லாம் பார்த்தா விடாது. ஆனால் காணாம இந்த தெனா விட்டு ஒரு வா தெனா விட்டு இந்தா ஓடியா கணுமை ஈபியா பி சார் ரொம்ப ஓடியா போஸ்ட் முறை ஏறுவில்ல வா ஏறு ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா ஏத்த ஏத்த அவ்வளோ என்ன தூக்கி போகிறேன் இரு வாரேன் எங்கிட்ட இருக்கான்னு பார்க்குறேன் இரு. ஆ இந்தா சும்மா ஒரு ஒத்த கொப்பு ஆசைக்கு பசங்களுக்காகவே. இல்லாட்டி அப்படியே இது ஏக இது ஒரு பச்சண்டு ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க இங்கே. நான் அவ்வளோதான் வர இவ்வளோ எக்கு போட்டுலாம் தின்றுறா. நான் நிற்கிற இடமெல்லாம் தித்தி செடி நிறையா இருந்துச்சுங்க, துத்தியாக இருந்துச்சு ஃபுல்லாக. இப்போ அதெல்லாம் அழிச்சு திருப்பி இந்த துத்தி நல்லா வளருது, இன்னும் கொஞ்சம் துத்தியாக தான் வளருது. இந்தா இதெல்லாம் துத்தி செடி தான் திருப்பி அழிஞ்சு வருது. இதான் நண்டுகால புல் ஒன்று ஒன்று நல்லா வளர்ந்துக்கு இருக்குது இந்த பக்கம். மற்றதெல்லாம் வெறும் இந்த பக்கம் துத்தி செடி தான். திருப்பி வளர்ந்துச்சுன்னா உள்ளே ஆள் இறங்க முடியாது. எங்கே தான் போகிறீங்க? அப்படி இனத்தை தான் பார்த்தீங்க, எங்கே போய்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கீங்க? பச்சை வந்துருச்சு, பச்சையை மேய்கிற எண்ணமேல வரும். காலங்காத்தால 12 மணிக்கு மேலே தான் மேய்கிறாங்க. இப்போயே கோரப்புல்லுக்கு வந்தால் சாயந்தரம் போனாலும் பரவாயில்ல, கோரப்புல் எப்போ தேடுறாங்க, ஆனால் மதியம் மேய மாட்டேன்னுது. எங்கே போகிறாங்க? செந்துட்டி இங்கிட்டு இருக்குது, ஆனால் இவன் கோரைக்கு தான் போகிறாங்க. பொறுமையாடா பொறுமையாடா பொறுமையாடா, எங்கிட்டு போகாதடா புல்லு. வரேன் வரேன் வர இன்ன வரைக்கும் எங்கடா இருந்தீங்க? ஏ நாட்டு மாலை என்ன தொண்டை கட்டிக்கிச்சே? ஓடியா ஓடியா வா வா வா. எங்கே போனீங்க இன்ன வரைக்கும்? குட்டியம்மா பூச்சியா வா வா விட்டு போப்பதோரு. திரிசா இந்தா மேலே ஏறி இதை எக்கு போட்டு தின்னு. இந்தா இருக்கு இந்தா இருக்குறி இதெல்லாம் நல்லா தின்னு, உனக்கு ஹைட்டு கட்டும். இதெல்லாம் குனிஞ்சு எட்ட மாட்டேன் நீ. இந்தா இப்போ ஏறுவா, இப்போ கரெக்டாக அதுக்கெல்லாம் ஏறு மேலே ஏறு. இந்தா இருக்கு. ஆ எக்கு போடு எக்கு போடு, நீ ஏறுறி நீ ஏறுறி எக்கு போடுறி. ஏன் மேலே எக்கு போடக்கூடாது, ஆ என் மேலே தான்டா வரும். இந்தா மேலே ஏறு தின்னு தின்னு. உனக்கெல்லாம் கரெக்டாக எட்டும். எவ்வளோ ஹைட்டு நல்லா இப்போ தான் தழுக்குது. இதெல்லாம் ருசி உனக்கெல்லாம். நீலாம் ஏற்கனவே வேறு மாசமாக இருக்கா. மறுபடியும் என்னன்னு தெரில, நாட்டுக்கருவில நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது பூ. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை லேட்டாக இது பருவம் அடையுதான்னு தெரில, மறுபடியும் நெற்று கித்து போட போதான்னு தெரில. நெற்று போட்டால் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு மாதம் அங்கிட்டு நல்லா ஜாலியாக ஓட்டிக்கலாம், நெத்தா ஊற்று கொடுத்துலாம். பூ பூத்துருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நெற்று வராது. இது ஒரு கடைசி சீசன் மாதிரி சும்மா பூ தான் பூக்கும் போல். ஆனால் எல்லா மரத்துலையும் அப்படி தாங்க இருக்குது. என்ன கேட்டால் எங்கே வர்ற? ஏ பழுது மலை எங்கடி வர்ற? ஆ என்ன நெத்து ருசியா அப்படி கேட்குதா? நெத்து நெத்துன்ற அந்த இலை நெத்து இதாக ஒன்று கொடுக்குதா? எனக்கு ஒன்று பிச்சு குர்றான்றா. இந்தா உன்னை பார்த்து எல்லாரும் வரப்போகிறான். இந்த பார்த்தியா, இந்த கோணேசி பார்த்துட்டியான், அப்படியே வரப்போகிறான். ஒவ்வொருத்தரும் வந்துடுவாங்க. வரா வரு உங்கள் மம்மி வேற வரா வரு, என்னமோ கொடுக்குறான்டா, ஆனால் அவளுக்கு மட்டும் கொடுக்குறான்டா, நம்ம கொடுக்க மாட்டேன்றான்டா. டைனோசர் வர அவரு. ஏய் என்னன்றேன் என்னன்றேன், ஏய் ஆத்தே இரா குச்சே, ஏய் ஆத்தே. அந்த வழியில் திரும்பி டைனோசர் திரும்பிட்டா. என்னடா கோர்த்து பேய் கணக்கா கத்திக்கிக்கான் கச்சா மகன், என்னத்தை பார்த்தேன் அப்படி கத்திக்கிருக்கான்? இதுக்குடா கத்துற பேயை பத்துறாப்புல என்னத்தை தான் கத்திக்கிட்டே இருக்கேன். உங்கள் அம்மா பின்னாடியே தின்னுட்றியா. அவள் என்னடாண்டா கத்த மாட்டேன்றா. அவன் இந்த இவனோட தங்கச்சி இவன் தான்ப்பா கத்துறான்ப்பா, ரொம்ப பாசம் வச்சிருக்கான் அம்மா மேலே. பால் கொடுக்கலாட்டினா சேர்ந்துடும் அம்மாவை ஆடு விரட்டுறது, இல்லாட்டி பால் கொடு, இல்லாட்டி விரட்டுவேன். நல்லா அப்படியே மிரட்டி மிரட்டியே பால் வாங்குறாங்க. இதாங்க நம்ம பன்னி பாய்ஸோட வீடு நிறையா இருக்குது. இந்த குட்டியம்மா இருக்க ஒரு குட்டியம்மா இவ்வளோ பார்த்தியா, நல்லா சுத்தம் பண்ணி அழகாக வச்சுருக்கேன். குட்டியம்மா தள்ளிக்க தள்ளிக்க இப்படி இருக்க ஒரு அழகாக ஒவ்வொரு மரத்துலையும் தூரெல்லாம் அப்படியே சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி அழகாக வச்சுருக்கா. எவன் வந்தாலும் மத்தியானம் பட்ட பகலில் வந்தால் கூட தெரியாதுங்க, அப்படி ஒரு அழகாக கட்டி வச்சுருக்கு வேறு லெவலு. ஆனால் பண்ணி எப்போ காண தெரில, பகலில் என்ன தெரில, மானு தான் தெரிஞ்சு மானத்தான் பார்த்துக்கிருந்தேன்.
பன்னியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வெக்கேஷன் போயிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கிட்டாவது நெல்லு கில்லு அறுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற நெல்லெல்லாம் போட்டு உழைப்பிட்டு வந்திருக்கோம். நம்ம மக்காச்சோளத்தெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிருச்சு. என்னாடி உன் தங்கச்சி வித்தியாசமாக கத்துற நண்டு மலை இப்போ மூத்தவ அவள் இளையவளா இவன் நம்மளோட ஆடான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு. நில்லு, இந்தா இந்தா இங்கே வர, இந்தா இந்தா வித்தியாசமாக கத்துறாங்க, என்னன்னு தெரில. நான் கூட வேறு ஆடை வந்துருச்சோ. பக்கத்து வீட்டில் இதே மாதிரி புதிய மாதிரி இருக்குங்க, சேமாக இருக்குது. இதே மாதிரி முடியெல்லாம் சொரட்டை சொட்டையாக இருக்குது. ஆனால் கெடா குட்டி நான் அதுவாக இருக்குன்னு பார்க்க இது ஒரு மாதிரி கத்துறான். நண்டுமா இப்படி கத்தவே மாட்டாளே சின்னவ, எங்கே நண்டவே காணுமே. நானும் வந்தால் நண்டு எங்கிட்டு போனான் தான் வர்றாள் நண்டு தெரு நண்டு. ரோசி நான் வீட்டுக்கு போகிறேன், பாய். நான் போகிறேன், பார்த்து இருந்துட்டு வா. அடா பாய். பார்க்குறேன் பார்க்குறேன், எங்கே போகிறேன் நான் போகணும். ரோச்சே நான் போகிறேன் போகிறேன். கத்துறா வர வர வர்றா இந்த வர வர வர்றா. ஒளிஞ்சிக்கிருவோம், இங்கிட்ட ஒளிஞ்சிக்கிருவோம். ஆளை காணான்னு தேடுவா, ஆளை காணான். இந்த கருவாச்சி பார்த்துட்டான். இன்னும் நம்ம ஓடிட்டே விட்டுறான். கத்துறா என்கிட்ட இந்த விளாட்டுலாம் பண்ணாத ஏன்றா. என்ன கருவாச்சி வீட்டுக்கு போவா, வீட்டுக்கு போவா, பாய். நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன். கிட்ட வச்சு என்ன ஏமாத்தாதான்றா. என்ன உனக்கு நெத்து வேணுமா? இரு, உனக்கு நெத்து கிடைக்காது, இருந்தாலும் ரெண்டு இந்தா நான் இதை வளைச்சி கொடுக்குறேன். இந்தா இது வாடி, இந்தா குடிச்சு கைஸ், இந்தா வா, இந்தா ஓப்படா, இந்தா இங்கிட்டு வா, தின்னு. என்ன நல்லா எல்லாம் அந்த தலையை கடிப்பா. கறி கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு கடிக்க வேணாம், போடு அப்படி கடி, கரிச்சு கரிச்சுன்னு. இந்தா தோண்டி போட்டிருக்கா, நல்லா பண்ணி வந்திருக்குங்க. பண்ணி இருக்கு இன்னும், பண்ணி இன்னும் போல் பாருங்க. இங்கேருந்து ஆத்தரி அந்த பதம் பார்த்துருக்கு. ஆழம் போர் எதுவும் போடுறதுக்காக ஆழம் பார்த்துருக்கா. வண்டி வந்திருக்குங்க. பண்ணி இன்னும் இருக்குது. நான் கூட காண ஒரு வாரம் பார்க்கல, 2 வாரம் தாச்சு ஆகலை. மானத்தான் பார்த்துக்கிந்தேன். பண்ணி தான் நிறையா இருக்கு போல். வண்டி செல்ஃப் எடுக்கல. நீட்டை நீட்டை இடத்துல தப்பு. வெள்ளை மண்டை தப்பியான். இந்தோ இந்தோ. என்னடா இவ்வளோ தூரம் எப்படி எட்ட மாட்டேங்குது? என்ன ஹார்லிக்ஸ் ஃபோன் விட்டா சாப்பிடு. நீ ஏறுறா வெள்ளப்பட்ட ஏறலையா அவ்வளோதானா? போகணா நீங்களும் உங்கள் மரமும் ஒன்றும் வேணான்னு அவன் கிளப்பி திருப்பி கிளப்பிட்டான். ஏடா கருவாச்சி கருவாச்சி ஏற்றிடுவா. எப்படி ஆள் ஆள் வளரலாட்டியும் அறிவு நல்லா இருக்கு. போட்டு எப்படி அமுக்குற பத்தியா அப்படி இருக்கணும். அவள் அமுக்குன பார்த்து எல்லோரும் வந்துடுவாங்க. கருவாச்சி ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. முள்ளு கில்லு எதுவும் பார்க்க மாட்டா. கையில் கிழிச்சாலும் வாயில் நிறைய கிழிச்சிருக்கா அவளுக்குலாம். ஐயோ இரு வரேன், நல்லா வரேன். தோபுடா அத்தை இவளுக்கு இந்த இலையை ட்ரைனிங் கொடுப்போம். ஏன்னா இளங்குட்டி நல்லா திண்டு பழகுவா. இதுக்கு நல்லா அப்போ தான் கொஞ்சமாக மேய பழகுவா. இல்லாட்டி மண்ணு திங்காது. ஆனால் மண்ணெல்லாம் சின்ன பிள்ளைங்க தின்னலங்க. ரெண்டு பேரும் இவளும் சரி, இவன் அண்ணன் அவனும் சரி, கச்சாமாக்கா ரெண்டுமே மண்ணெல்லாம் தின்னல. தின்னு நல்லா தின்னு பாரு, அவளுக்கு நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு இலை இப்போ தான் கடிச்சா, நீட்டாக முத முதல்ல கடிச்சு போயிட்டா. கண்ணை குத்திப்படாத, கண்ணை குத்திப்படாத, கண்ணை தான் குத்த பார்க்குறா. இந்தா அப்படி தின்னு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பழகிடுவா. அவன் சிக்க மாட்டேன்றான். எங்கிட்டு போகிறான் தெரியல. ஆத்தி என்ன பையாப்பில் தின்னு ஏன் கேட்டுருவாயிலா? இந்த இந்த அந்த ருசி தேறிச்சு. எக்கு போடு. இந்தோ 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 இவ்வளோ எக்கு போடுறா முடியல. ம் ம் இந்தோ இது வாடி கச்சா போல இந்த இருக்க ஒரு உங்கள் அம்மாத்தா இருக்க ஒரு பாட்டி தென்னா விட்டு உங்கள் பாட்டி அம்மத்தா வா இந்த இங்கே போடு இந்தா இந்தா இங்கே வரு வரு கரெக்டாக வர வரு கரெக்டாக வர வரு வர வரு உங்கள் அக்கா வர வரு தென்னா விட்டோட புள்ள இவளுக்கு இவளுக்கு அக்கா மாதிரி வரும். இந்தா இந்தா எக்கு அப்படி தான் அப்படி எக்கு போட்டு காலை எக்கு போட்டு பழகணும். நீ ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுற பற்றியா அப்படி ஏறுறா ஒரு வரு அப்படியே ரெண்டு காலையும் நிற்கிறாள். எப்படியாவது எக்கு போட்டு நீர் வரேன் உழைக்கிறேன். இந்தா இந்தா வரு தின்றா. அவ தள்ளி அத்தை தள்ளி விட்டா தள்ளி விட்டா பாரு எப்படி வாஸ்டாக இருக்க அவர். இவ்வளோ மாதிரி நல்லா கொடியாக திண்டா ஆடு கீடுல நல்லா தேருங்க. தின்றா ஒரு நம்ம எட்டாவது சின்ன குதிரை மியா மியா நல்லா நீ ஒருத்தியாக தின்னு கோவளங்கொடி அது உனக்கேற்ற மாதிரி கோவளங்கொடி அப்புறம் இன்னொரு கொடி ரெண்டு கொடி நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இவ்வளோ மாதிரி நல்லா திண்டா நல்லா நெடுவடியாக ஆளு கீழு நல்லா வளர்த்துரு. ஆனால் இப்போ கொம்பு பார்த்தீங்களா, கொம்பு நல்லா முன்னாடி வருதுங்க. எட்டையாவது ஆடுக்கு சில கோடுக்கு இப்படி முன்னாடி கொம்பு வரும், இல்லாட்டி இப்படியே வந்து ரெண்டு கொம்பு ரெண்டு கொம்பு பொண்ணா முட்டை அந்த மாதிரி இருக்குங்க. தின்னு நல்லா தின்னு. இந்த வரைக்கும் அம்மா தின்ட்டா அவள் விட்டு போக போயிட்டா. இவங்க அக்கா கொஞ்சம் தான் இந்த பக்கம் தின்ட்டுக்கு இருந்தா. இப்படி ஏறி மற்ற ஆடு இதே மாதிரி ஏற்றி பார்த்து தின்னுச்சுன்னா பழகிருங்க இருக்காலாம். என் அம்மா சின்ன குட்டியில் இப்போ எல்லாமே எக்கு போட ஆரம்பிச்சிச்சு. எக்கு போடாத ஆடு சின்ன வாண்டுக்கு எதுவுமே இல்லை. கச்சா மாவை கூட எக்கு போட ஆரம்பிச்சிட்டா. பழுதுமாக அந்த அந்த பாண்டு இப்போ ஓட மாட்டாள். இப்போ கூட எப்படியா ரெண்டு காலை தூக்கிட்டு கருவச்சி எனக்கா காலை தூக்கி போட்டுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ நல்லா எக்கு போட்டுருவான். என்ன கிட்டத்தட்ட ஒன்று அரை மணி நேரம் காணாம எங்கே போனேன் ஸ்கைபாலே? இந்தா இங்கே வர்றி, உனக்கு என்ன வேணும்? உனக்கு இது வேணுமா, நெத்து வேணுமா? இது வா இது வா, உனக்கு தரேன். இந்தா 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 இந்தா. ஸ்கைஃபாலுக்கு எங்கே போனேன்? இங்கிட்டு நல்லா மேய்ஞ்சிட்ட, தண்ணி கிண்ணி குடிக்காம வந்துட்டேன். மேய்ஞ்சிட்டாலே பரவாயில்ல. உனக்கு வேணுமா? பழுமாக எனக்கு குர்ராணி பாட்டிக்கு மட்டும் கிளம்பி கொடுக்குற, எனக்கு கொடுக்க மாட்டேன்ற. வரிசையாக ஒவ்வொருத்தரும் கொடுத்தா போதுமே. இந்த ரெண்டு மலையை முத்தவ நான் உனக்கு வேணுமாடா? நீங்களாம் பெரிய ஆள் ஆகிட்டடா, வெள்ள மாட்டியா? பாருங்க, இதோட கும்மல் மரம்லாம் நாட்டுக்குரல் மரம் இது முடியுது. இதுலேருந்து மரம் எம்புட்டு மரம் இருந்துச்சுங்க, வெட்டிட்டாங்க பாருங்க. இந்த பக்கமெல்லாம் அப்படியே மரம் வெட்டி இதெல்லாம் இப்போ வெட்டினதாங்க. இந்த வருஷம் வெட்டி இதெல்லாம் ஏதோ கழிவு பண்ணது. இந்த அங்கிட்டு ஒன்றுது, இது போன வருஷம் வெட்டினது. இது அது போக இந்த இதுக்குள்ள சரியான மரம் இருந்துச்சுங்க பெருசு. எப்படி தெரியுமா, நம்ம அந்த மரம் கணக்கு அந்த அந்த மரம் கணக்கு பெரிய மரங்க அது இருந்துச்சு. இதே மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கருவில் ஏ கிரேடு, இதெல்லாம் ஏ கிரேடு மாதிரி இந்த இருந்துருந்தா இது ஒன்று வெட்டி தள்ளிட்டாங்க. இந்த இருக்கா, இது இந்த வருஷம் வெட்டினது சரியான பெருசுங்க. இது இதை விட இதாங்க நல்லா பெருசாக இருந்துச்சு. காலி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இங்கேயும் இந்த வட்டம் 9 மரம் காலியாயிருச்சு. என்ன 12 மணி ஆகி போச்சு, ஏதாவது மூடி சொல்லுங்க. இங்கனே வட்டம் போட்டுக்கிருக்காங்க, அப்போ அதில் வர்றாங்க, இங்கனே சுற்றுறாங்க, திருப்பி இங்கிட்டு தான் போடுறாங்க. இங்கனே நின்றா பொழுது போகாது. நல்லா எங்களுக்கு உப்பு ஆறு பக்கம் கொண்டு போய் கிரா பக்கம் விட்டால் தான் நல்லா திம்பாங்க. என்ன தூக்கத்திலே வர்ற, நடக்க முடியாம வர. ஏ ஸ்கைஃபால் ஸ்கைஃபால், ஏ இந்தா இந்தா இங்கே வர்றீ, அவர் அரை தூக்கத்திலே திருறா அவர். பேசாமல் நம்ம பசங்களை எல்லாத்தையும் இந்த இடத்துலேயே நிப்பாட்டிடலாம் போலங்க. எனக்கு தெரிஞ்சு ஆனால் மெய்கிறாங்க, ஆனால் வகுறு நம்புமான்னு என்னன்னு தெரில. அந்த கோரப்புல் பக்கம் போக மாட்டாங்க போல். என்ன பண்ணுறேன் மைக்கில் தண்ணி கிடக்கா? ஆமாம், தண்ணி நேற்று லைட்டாக விழுந்து சாரில் இருக்க போல. கொஞ்சம் நல்லா தண்ணி தாங்க, சுத்தமான தண்ணி. குடிடா குடி, நல்லா தண்ணி தான்டா. கச்சா மகன் பார்த்து கற்றுக்கிட்டான். அப்படி பார்த்து கற்றுக்கிட்டா பொழைச்சிக்கிடுவாளுங்க. வாங்க டிஸ்கவர் நாயன் பேர்கில்ஸ் பலூன் பாய்ஸ், உள்ள குடி, உனக்கு ஏற்ற தண்ணி பேர்கில்ஸ். என்ன நல்லா இல்லையா?
டேஸ்ட் போடலையா? உப்பாக இருக்கா? அப்படி குடி, முட்டி போட்டு பொறுமையாக குடி, அப்படி நல்லா. வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, பசங்க எல்லாத்தையும் கூட்டி போய் ஓடையில் போய் பார்ப்போம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. ஒரு ஓடைக்கரை மண்ணெடுத்து ஒவ்வொருவா செஞ்சு வச்சேன், ஓடையில் தண்ணி வந்து ஒன்றா மட்டும் பிரிக்குதை ராசாவே. பாருங்க எப்படி இருக்கு. ஐயோ பாட்டு பாடிட்டு நான் காப்பிரைட் கொடுத்துருவாங்களே. நான் அந்த கொடியை பார்த்தம்போது மிரண்டேன். சரியாக இருக்குங்க. திங்கிறேன் பாப்பமா, பச்சையாக இருக்கேன்னான்ட்டு போவோம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பச்சை இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா புழு இருக்கான்னு தெரில. பசங்க நான் வந்தால் என்ன இறங்கிடுவாங்க. வாருங்கள் ஜீவராசிகளே, வாங்கடா, இட்டு வாங்கடா. இந்தா இந்தா பலூன் வரா, ஸ்கைபால் வந்துட்டா. அக்கா வாருங்க, கொடியில வேற லெவலு வேற லெவலு. இது ஃபுல்லாக கொடி, இந்த நெட்டு பச்சையாக இருக்குங்க. கிட்ட நல்லா கொடி நல்லா வளர்ந்துருச்சுங்க. ஓடையில் எப்படி இருந்துச்சு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சுங்க. ஆனால் கொடி கடிக்கிறான்னு தெரில. பா ஓடியா பலூனே. இந்த கொடி உங்களுக்கு எட்டு அளவு கொடி இருக்குது. எல்லாம் பூ பூத்துருங்க, எனக்கு திம்பாங்க. டைனோசார் எல்லாம் வந்தால் தெரிஞ்சிடும். வா ஓடியா ஓடியா வாடா கபாலி கோணேசே இரட்டச்சலி இந்தா வாடா, நல்லா இருக்குடா. வர கொடி இருக்கு வர்றா, பச்சை இருக்கு வர்றா, எம்புட்டு பச்சை வர்றா. வா நண்டே, உனக்கு பிடிச்ச ஏரியா ஓடி ஏறு. இந்தா இருக்கு ஒரு கொடியை பாரு, இங்கே பாரு, இந்தா இருக்கு வர்றா கொடி, வேற லெவலில் இருக்குங்க. நல்லா பூ பூத்து நிற்கிது. நண்டே இங்கே வார நண்டே, எத்துனுங்க கடி, எல்லாத்துக்கும் கொம்பு நல்லா வளரும். கடி பூ பூவாது கடிங்க, நல்லா தின்னு. ஓடியா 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 எக்கு போட்டு தின்றாலும் தின்றுக்கே நல்லா. நான் எதிர்பார்க்கலங்க எம்பூட்டு கொடி வளர்த்துருக்கோம்ட்டு. ஆனால் பூ பூத்துருச்சு லெவலில் வந்திருக்குங்க. அதான் சரியான பச்சைங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு வாடுச்சுன்னா ஒரு வெயில் அடித்து வாடும்போது சூப்பராக திம்பாங்க பசங்க. கோரப்புழு பாரு, ஓடி ஓடி தின்றாங்க, அங்கே நல்லா தின்னுருக்காங்க. நான் கூட அந்த மூளை வரைக்கும் தண்ணி இருந்துச்சு, தண்ணி இது வரைக்கும் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் தண்ணியே இல்லை, தண்ணி குறைஞ்சி வச்சுங்க. பரவாயில்ல, ஆறு நல்லா கோரை தான் கடிக்கிறாங்க. திங்கிற ஸ்டேஜ் கோரை பரவாயில்ல தின்னலாம். நான் கூட செப்பரி ஆடு வரல, எருமை மாடு வந்திருக்கு இந்த பக்கம் தான். நான் எருமை மாடு அவ்வளோ தின்னலை. பரவாயில்லையா போட்டிருக்கேன். இந்த கொடியை பிடிச்சி கடிச்சு தள்ளுறாங்க ஒரு பரவாயில்ல. கொஞ்சம் நான் கூட வயக்காடு போகலாம்னு வச்சேன். இங்கிட்டு கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு ஒரு முட்டு முட்டிட்டு போகணும்னா கொஞ்சம் சரியாயிரும். அப்புறம் போய்க்கிறல வயக்காட்டுக்கு, இல்லாட்டி இங்கிட்டே நிற்கிறாங்களான்னு தெரில. ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தார், நேற்று கூட அவருக்கு பதில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி கொடியெல்லாம் தின்ட்டா போதுங்க, தொடர்ந்து ஒரு 1 மந்த்து 1 வீக்கெலாம் சாப்பிட்டோன்னா லைட் லைட்டாக அந்த ஆடுகளுக்கு கொம்பு வளரும், பால் இருக்குங்க. தாய் ஆடுக்குலாம் பால் சத்து இருக்கும். நம்ம பசங்க எல்லாம் சினையாயிட்டாங்க, இருக்கிற 2-3 குட்டி தான் பால் குடிக்கிறாங்க. ஆனால் அப்பயே குட்டி இருக்கும்போது நல்லா கொடியெல்லாம் திங்க விட்டேன். இந்த அந்த கரையில் தான் ஓடையில் எங்கேன்னு தின்ன விட்டேன். இப்பயும் பாருங்க, அப்படியே நம்மளே மிக்சி போட்டு அரைச்சி குடிச்சிடலாம் போல் இருக்குது. இருந்தாலும் நம்மளை குடித்தா பாய்சனு, பசங்களை குடித்தா அது நல்லா அமிர்தம். அப்படி இப்போ தான் பூ பூக்குது, அப்படியே அழகாக இருக்குங்க. அவ்வளோ வேறு லெவலாக இருக்குல்ல. என்ன சார், இந்தா கொடியை வர்றி, இந்தா கொடி உங்களுக்கு இந்த காயை பிடிச்சா இந்தா இந்தா இந்த இதனால பார்த்தாலே தும்பா தின்னு. வேணாமா பர்றா, இன்னும் பூ பூக்கணுமா?
அந்த நெத்துக்கு தான் போகிறான். அந்த அவரவர் கரெக்டாக அங்கே தான் போகிறான். அவன் அந்த நெத்து சீமானத்து இவங்க நாய் வாலையும் நிமித்த முடியாது, இவங்களும் திருத்த முடியாது. எம்புட்டு புல்லு கிடந்தாலும் அத்தார அவர் ஐயா. இப்போ தான் ஒவ்வொன்றா மேலே ஏறி மேலே ஏறி கொடிய அந்த இப்போ தான் பிஞ்சிட்டு கரெக்டாக புழு இருக்க ஸ்டேஜ். ஏன்னா யாரும் இன்னும் எந்த ஆடு வாய் வைக்கல, அதனால் புழு வைக்கிற ஸ்டேஜ். இருந்தாலும் நமக்கு பசங்க டிவார்மிங் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடித்தாங்கன்னா சேர்ந்துக்கிறோம். இந்த சின்ன சின்ன வாண்டுகள் வளராதவங்களாம் வளர்ந்துக்கிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இதுக்குள்ளே நம்ம நண்டு கால புல்லை திண்டி கொண்டு இருக்கிறது. நண்டு கால புல் நல்லா வளர்ந்துருக்குங்க. எல்லாம் இந்த சாணி புல்லுன்னுவாங்க, அப்புறம் நண்டு கால் புல் எல்லாம் வளர்ந்துருக்கு. பூ பூத்த புல் இந்த பக்கம் நல்லா இருக்குங்க. இந்த நெட்டு புல்லாம் இங்கே மடக்கி மடக்கி விட்டால் பசங்க ஒரு நம்பிடும். கடிக்கிறாங்களா? இவங்க தான் கடிக்கணும். இவங்க கடித்தாதான் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அப்படியே பழகிக்கிறாங்க. கடிச்சானுங்க உள்ளே தூக்கி போட்டுப்பா. நல்லா மெத்தங்கனாக்கா ஏறி நல்லா மைக்கணக்கா ஏறி நல்லா திண்டலாம். அவங்க வேறு லெவலாக இருக்கு. நல்லா பார்க்கும்போது அழகாக இருக்குது. மலங்காட்டில் இதை விட அழகாக இருக்குங்க. இது இந்தியாவில் மலங்காட்டில் இவ்வளோ பெருசாக இருக்கும். நல்லா ஒரு பூசணிக்காய் இலை மாதிரி நல்லா பெருசாக இருக்குது இதே ஸ்டேஜில். அப்புறம் வளர வளர இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆகும் மலங்காட்டில். ஏன்னா அது கொஞ்சம் அதோட பிறவியே நல்லா பெருசு. இது கொஞ்சம் நீளமாக வளரும். ஆனால் இலை எப்படின்னு தெரில.
எங்கிட்டோ தை மாசி பங்குனி சித்திரை வரைக்கும் 4 மாதம், குறைஞ்சபட்சம் 3.5 மாதம் பச்சையே பார்க்கல, சரியாக பார்க்கல பசங்களை. இப்போ என்னடாண்டா இம்புட்டு பச்சை இருக்குது, விழுந்து விழுந்து மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஏன்னா அந்த பச்சை இப்போதைக்கு ஒரு இன்னும் 4 மாதம் அடமழைக்குள்ளே மேய்ச்சாதாங்க. வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி கரெக்டாக 5 மாதம் இருக்குது. 5 மாதத்துக்குள்ளே பசங்களை தேத்துனா தான் முடிஞ்ச அளவுக்கு தேருவாங்க. அடுத்த அடமழைக்கு கொஞ்சம் தள்ளி கொடுப்பாங்க. அதனால தான் இந்த ஓடையிலே கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டுங்க. இன்றைக்கி
5 மணி பெல் அடித்தா போதும்ப்பா, கரெக்டாக வீட்டுக்கு ஓடி போயிடறாங்க. பாரு விட்டுட்டு ஓடுறாங்களே, நம்ம மழை வர போகுதுன்னு மாதிரி. அது மாதிரி எங்கே போயிட்டாங்க பாருங்க. அவர் நம்பிருச்சு அப்படியே ஜாலி. அவர் நம்பினா ஓனர் வந்தான்னா யார் வந்தான்னா. அதனால் இந்த வீடியோ இதோட ஒன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதீங்க எப்பயும் போல் லைக்கை போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. பாரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு முட்டி முட்டி தள்ளி வராங்க. ஏய்டா பொறுமையாக வாங்கடா, இதுக்கு முட்டி முட்டி தள்ளிட்டு போகிறாங்க. இந்த நெத்து போங்க, நெத்து அவங்க ஓடு ஓடு போங்கடா. எதுக்கு நின்றுட்டீங்க? மயில் இருக்குப்பா, மயிலை பார்த்து நின்ட்டாங்க. ஒரு ஆண் மயில் அது போயிடுச்சுடா. அவ்வளோதான் போயிட்டு கபால் நின்றுட்டான் பாரு, போயிடுச்சுடா. அந்த போயிடுச்சு.